Welcome to super Kerala channel. இங்கே பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. 08/7/2024. இங்கே பெட்டிங் கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 8/7/2024 வின்வினுடைய திங்கட்கிழமையுடைய கேரளா லாட்டரி. ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நாளைய திங்கட்கிழமை பொறுத்த வரைக்கும் சைபர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் all board 8 0 4. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7. அப்போ ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 4ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் அதே 9 வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 5ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லைன்னா 5. சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ நம்முடைய வீடியோ. ஏபிபிசிஏசி ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ நம்ம சேனல். அதிரடி வெற்றி. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் தரமான ரிசல்ட் கொடுக்க போகிறேன். ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் 85 58, அடுத்து பார்த்தீங்கன்னா 96 50, அப்படி இல்லை அப்படின்னா 09 16 80 16 80. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான ரிசல்ட்டு. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 137 834 785 536 024 554 207 310. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள்.